நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய IAS, அவர் பேரு சேஷன். அவர்தான் தலைமை தேர்தல் அதிகாரியா இருந்தப்போ சுற்றுலா தலத்துக்கு உத்தரப்பிரதேசம் போறாரு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஒரு சுற்றுலா தலத்துக்கு போனப்போ அங்க ஒரு மிகப்பெரிய குருவிக்கூடு நிறைஞ்ச ஒரு மாந்தோப்பை பார்க்கறாரு. அந்த தோப்பு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரே குருவிக்கூடா இருக்குது. தன்னோட மனைவியோட அவர் சுற்றுலா போயிருக்கும் போது அந்த தோப்பை பார்த்த உடனே இந்த தோப்புக்குள்ள என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாந்தோப்புக்குள்ள போறாரு. அந்த தோப்புல இருக்கிற அந்த குருவி கூட்டை எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க கணவன் மனைவியும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா சேஷனுடைய மனைவி வந்து சொல்றாங்க, ஏங்க எனக்கு வந்து அந்த குருவி கூட்டில் 2 குருவி கூடு வேணுங்க, அதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம வீட்டில் எனக்கு வைக்கணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அப்போ அந்த குருவி கூட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவன் ஒருத்தன் மரத்துக்கடியில் உட்காந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில மாட்டுகளையும் வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். மாடு மேய்க்கிற சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினைச்சாங்க அந்த பையனை. அந்த பையனை கூப்பிடுறாங்க சேஷனுடைய மனைவி. அவங்க கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து கேட்குறான். தம்பி, நீ தானே இந்த குருவி கூடலாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, இது எங்க தோப்பு தான், நான் தான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதில் 2 குருவி கூடு வேணும்பா, நீ குருவி கூட கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை தர முடியாது, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்கிறான். தம்பி, நான் ஒன்றும் ஓசா கேட்கல, உனக்கு நான் வேணா 10 ரூபா வந்து பைசா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. 10 ரூபாயா? எனக்கு 10 ரூபாய் வேணாம், ஒன்றும் வேணாம், குருவி கூடலாம் தர முடியாது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பையன் வந்து சொல்லிடுறான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா சேஷனுடைய மனைவிக்கு கொஞ்சம் வருத்தமாயிடுது. தாம் வந்து ஒரு IAS அதிகாரியுடைய மனைவி, நமக்கே வந்து கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சிறுவன்கிட்ட கோவப்படாமல் தன்னுடைய கணவனான சேஷன் கிட்ட வந்து, ஏங்க எனக்கு இதில் 2 குருவி கூடு வேணும்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட கேட்டால் அவன் தரமாட்டேன்றான், காசு கூட 10 ரூபா தரேன்னு சொல்லி சொன்னேன், அப்பயும் வந்து தரமாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேஷன் கிட்ட போயிட்டு சொல்றாங்க. அப்போ சேஷன் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ போய் கேட்டால் அப்படிதான் சொல்லுவான், நான் வந்து ஒரு IAS அதிகாரி, அதுவும் தலைமை தேர்தல் அதிகாரியா இப்போ இருக்கேன், அதனால நிச்சயமா எனக்கு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக அந்த டைம் போயிட்டு அந்த சேஷன் வந்து அவர்கிட்ட அந்த சின்ன பையன்கிட்ட போயிட்டு, எனக்கு வந்து இந்த குருவி கூட்டில் 2 குருவி கூடு வேணும்ப்பா, கொடுப்பா, என் மனைவி ரொம்ப ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் வந்து தர முடியாது சார், எங்களுக்கு வந்து மன்னிச்சிருங்க, தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். என்னப்பா ஆசையாக தானே கேட்கறதா சொல்கிறேன், நான் வேணா ஓசியை கேட்குறேன், என் மனைவி வந்து 10 ரூபா தர்றதா சொன்னேன், ஆனால் நான் அப்படி இல்லை, உனக்கு 50 ரூபா தரேன், ப்ளீஸ் எனக்காக வந்து அந்த குருவி கூட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறான். உடனே இவருக்கு சல்லுன்னு கோவம் வந்துருச்சு. என்னடா அது இவ்வளவு தூரம் சொல்லியும் அந்த குருவி கூட்டை தர முடியாதுன்னு சொல்லி ஒரு சின்ன பையன் வந்து சொல்லிட்டு இருக்கானே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்ஸ் இங்கே வாங்க, அந்த பையன்கிட்ட போயிட்டு ரெண்டு குருவி கூட்டை வந்து மிரட்டியாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்லும்போது அந்த காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட போயிட்டு மிரட்டுறாங்க. அவர் எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமா, அவர் ஒரு IAS அதிகாரி, தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கிறாரு. அவர் கேட்டு நீ தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன அவ்வளோ ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து கொஞ்சம் வற்புறுத்துறாங்க. உடனே மிரட்டின உடனே அந்த பையன் வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் அழுவ ஆரம்பிச்சிடுறான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேஷனை வந்து பார்த்துட்டு அந்த மனைவியை வந்து பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் தனியாக கூப்பிட்டு போயிட்டு அந்த பையன் அழுதுகிட்டே சொல்கிறான், சாப்ஜி நீங்கள் எவ்வளோ வந்து பணம் கொடுத்தாலும் நான் அந்த மாதிரி வந்து செய்யவே மாட்டேன். நான் குருவி கூட்டை கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் என்னை அடித்தாலும் சரி, என்னை கொன்னே போட்டாலும் சரி, நான் அதை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா அது இப்படி வந்து மிரட்டி கட்டியும் அந்த பையன் அழுதுகிட்டே உயிர் போனால் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறானே, அப்படி என்னதான்டா அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி இதில் என்னதான்ப்பா இருக்குது, நீ உண்மையை உடச்சி சொல்லம்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அழுதுகிட்டே மறுபடியும் வந்து பேச தொடங்குறான். தாய்க்குருவி தன்னோட குஞ்சுகளுக்காக உணவுகளை தேடுறதுக்காக வெளியே போயிருக்குது. திரும்பி வந்து அந்த கூட்டை அங்கே காங்கலை அப்படின்னா கண்டிப்பாக தாய்க்குருவி அழுவ ஆரம்பிச்சிரும். அந்த குருவி இருந்த அந்த கூடு இருந்த அந்த கூட்டையே அந்த இடத்தையே சுற்றி சுற்றி வரும். அதை பார்க்கறதுக்கு எனக்கு மனசு இருக்காது, நிச்சயமாக நான் செத்தே போயிடுவேன், அதுக்கு நிஜத்திலே செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விம்மி விம்மி அழுவுறான். அட பாவி, இவ்வளோ பெரிய விஷயத்த இப்படி அசால்ட்டாக சொல்கிறானே, நமக்கு கூட அந்த யோசனை இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப அதிர்ச்சியே ஆயிடுச்சு. அவன் சொன்னதை கேட்ட உடனே சேஷனும் அவரோட மனைவியும் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சேஷன் வந்து சொல்கிறாரு, அந்த சிறுவனுக்கு முன்னாடி நான் பெரிய IAS அப்படின்றதெல்லாம் இப்போ என் முன்னாடி தோன்றலை. ஏன்னா அவன் சொன்னதை கேட்டு என்னோட மனசு உருவி போயிடுச்சு. ஒரு சாதாரண கடுகு விதை போல நான் அவனுக்கு முன்னாடி இருந்தேன். அவங்க தங்களோட விருப்பத்தை கைவிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்ததுக்கப்புறமும் இந்த சம்பவம் அவரை குற்ற உணர்ச்சியோட பல நாட்கள் தொடர்ந்துச்சு. சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்கு அன்பையே கொடுப்போம், சின்ன சின்ன ஜீவனுக்குள்ளேயும் அன்பு இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நடப்போம்னு சொல்லி மற்றவங்களுக்கு போகும்போதெல்லாம் இந்த சம்பவத்தை அவர் எங்கெங்கெல்லாம் வந்து மீட்டிங் நடத்துகிறாரோ அந்த மீட்டிங் எல்லாத்துலேயுமே சொல்லுவாராம். இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே இதை கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குதுல்ல. ஒரு சின்ன பையனாக இருந்தும் கூட சாதாரண ஒரு சின்ன குருவிக்காக IAS அதிகாரியான சேஷனையே வந்து எதிர்த்திருக்காரு அப்படின்னா உண்மையிலுமே இது பாராட்டக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.